நாம் இப்போது செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான், வேண்டிக் கொள்வோம். மழை வரக்கூடாது என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஒலிம்பிக் போட்டி, கிரிக்கெட் போட்டி, அரசியல் ஆட்டங்கள், யூடியூபர்கள் சண்டை என்று நமக்கு மிகவும் பிஸியான ஷெட்யூல் அமைந்திருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு இரண்டு நிமிடமாவது ஒதுக்கி மழை வரக்கூடாது என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். என்னப்பா இது, வெயில் காலம் ஓய்ந்து இப்போதான் தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக கொஞ்சமாக மழை வந்து இதமான கிளைமேட்டாக இருக்கு. இப்போ மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணுமா என்று நீங்கள் கேட்பது எனக்கும் கேட்கிறது. ஆம், குறைந்தபட்சம் ஒரு இரண்டு நாட்களாவது மழை வராமல் இருந்தால்தான் இறந்து போனவர்களின் உடல்களையாவது நாம் மீட்க முடியும். சிக்கி தவிப்பவர்களை மீட்பது பற்றி கூட பேசவில்லை. இந்த உலகத்தில் உங்களையும் எங்களையும் போல சராசரி மனிதனாக வாழ்ந்து வாழ்வின் சுக துக்கங்களை சந்தித்து கொண்டிருந்த உயிர்கள் எல்லாம் இரவோடு இரவாக மாண்டு விட்டார்கள். நாம் வாழ்ந்த இடத்திலேயே உயிர் விட வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கும் இருக்கலாம். ஆனால் இங்கோ உயிரற்ற பல உடல்கள் கேட்பாரற்று மிதந்து கொண்டிருக்கின்றன. நாம் இந்த பூமியில் வாழ்ந்தோம் என்பதற்கு அத்தாட்சியாக சிறிது நிலத்தை வாங்கி அதில் வீடு கட்டி நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு கொடுப்போம். ஆனால் இப்போது அங்கு வீடும் இல்லை, நிலமும் இல்லை. அவ்வளவு ஏன், அங்கே மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு சுவடும் இல்லாமல் அந்த இடத்திற்கு கீழேயே புதைந்து இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அந்த உயிரற்ற உடல்களை மீட்கவாவது இரண்டு நாளைக்கு மழை பெய்வது நிற்க வேண்டும். ஒருவேளை மீட்பு பணி நடந்து கொண்டிருக்கும் போதே மீண்டும் மழை பெய்தால் இன்னும் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கே கூட இது ஆபத்தாக முடியலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மில் பல பேர் மீட்பு பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்போம். டிவி ரிமோட்டை கையில் வைத்துக்கொண்டு சேனல் சேனலாக மாற்றிக்கொண்டே இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நம்மால் முடிந்தது எல்லாம் ஒரு சிறு வேண்டுதல்தான். மீட்பு பணிகள் சுமூகமாக நடைபெற முடிய வேண்டும் என்ற வேண்டுதல் மட்டும்தான். அடுத்து இன்னொரு நிலச்சரிவு ஏற்படக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளலாமா? அப்படி வேண்டிக் கொண்டால் அந்த கடவுளுக்கே கோபம் வந்து விடுமோ என்ற பயமும் இருக்கிறது. பொதுவாக கடவுள் மனிதனை சோதிப்பார் என்று கூறுவார்கள். ஆனால் மனிதன் இயற்கை அன்னையை ரொம்ப ரொம்ப அதிகமாக சோதித்து விட்டான் என்றுதான் கூற வேண்டும். கேரளாவை கடவுளின் தேசம் என்று அனைவரும் அழைக்க அந்த இயற்கை வளமே அதற்கு எதிரியாக அமைந்து விட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. இயற்கை வளங்களை ரசிக்க அனுபவிக்க சுற்றுலா பயணிகள் கேரளாவிற்கு வர வர ரெசார்ட்டுகள், கட்டடங்கள் என்று ஏகப்பட்ட கட்டுமான பணிகள் நடந்தது. மலையிலும் மலைகள் சார்ந்த பகுதியிலும் கட்டுமான பணிகள் என்பது மிக மிக தீவிரமான கண்காணிப்புக்கு உள்ளாக்க வேண்டியது என்பது ஒவ்வொரு முறை இயற்கை சீற்றங்கள் நடக்கும்போதும் நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகும். ஆனால் வேற ஏதோ ஒரு ஊரில் நடக்கும்போது அது ஒரு பெரிய விஷயமாக நமக்கு தெரியவில்லை. வயநாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அரசிற்கு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசோ மாநில அரசோ அதை கண்டு கொள்ளவில்லையா என்று எண்ணம்தான் நமக்கு தோன்றுகிறது. குறிப்பாக அந்த கமிட்டியின் பரிந்துரைகளை அமல்படுத்துவதில் மாநில அரசுக்கு எந்த ஆட்சேபனை இருக்கிறது? இயற்கை வளங்களை விடவும் உயிரை விடவும் பொருளாதார நோக்கம் பெரிதாக போய்விட்டதா என்று புரியவில்லை. வந்து கொண்டிருக்கும் செய்திகளை எல்லாம் பார்த்தால் மீண்டும் இங்கே கட்டுமான பணிகளை செய்ய முடியுமா என்றே தெரியவில்லை. ஆனால் ஏற்கனவே இந்த பகுதிகளில் இரண்டு முறை நிலச்சரிவு ஏற்பட்டது என்றும் அதற்கு பிறகு கற்களை அங்கே கொண்டு வந்து கொட்டி அதன் மேல் வீடுகளை கட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டதும் நமக்கு தாங்குனா அதிர்ச்சி ஏற்படுகிறது. இப்போது பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகள் எல்லாம் ஏற்கனவே நிலச்சரிவை சந்தித்துள்ள பகுதிகள் என்றால் இடைப்பட்ட காலத்தில் என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்ற கேள்வி எழாமல் இல்லை. அதுவும் மாநிலங்கள் அவையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் பேசியது கேட்கும்போது இன்னுமே நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியே மத்திய அரசு கேரள அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தது என்றும் ஜூலை இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் மீண்டும் ஒரு எச்சரிக்கை அனுப்பப்பட்டது என்றும் ஜூலை இருபத்தி ஆறு அன்று கனமழை மற்றும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள அரசு மக்களை இடமாற்றம் செய்ததா? இடமாற்றம் செய்திருந்தால் ஏன் இத்தனை மக்கள் இறந்தார்கள் என்று amitshah கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தில் அரசியல் பேசக்கூடாது என்றுதான் நினைத்தோம். ஆனால் பாதிக்கப்பட்டது வயநாடு என்பதால் அரசியலை தவிர்க்க முடியவில்லை. அந்த தொகுதியில் எம்பி வேட்பாளராக வென்றவர் இந்தியாவில் பிரதமருக்கான போட்டியில் முன்னிற்பவர். ஒருவேளை நாளை பாஜக வீழ்த்தப்பட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இவர்தான் பிரதமராவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. அவர் ராகுல். ஆனால் அவர் தேர்தலை வென்றவுடன் அதே அரசியல் காரணங்களுக்காக இந்த வயநாடு தொகுதியை தியாகம் செய்கிறார். அந்த தொகுதியில் தன்னுடைய சகோதரியை போட்டியிட வைக்கிறார். இந்தியாவின் மிகப்பெரிய அரசியல் குடும்பத்தின் வாரிசு, பிரதமர் ரேஸில் இருக்கும் ஒருவர், ஒரு எம்பி, மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், இந்த தொகுதியின் எம்பியாக ராஜினாமா செய்திருந்தாலும் கடந்த முறை இதே தொகுதியில் எம்பியாக இருந்து இம்முறையும் மக்கள் அவரையே எம்பியாக தேர்ந்தெடுத்ததால் வயநாட்டிற்கு வந்து பார்க்க வேண்டிய தார்மீக உரிமை அவருக்கு உள்ளது. மோசமான வானிலை காரணமாக தன்னுடைய பயணத்தை தள்ளி போட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழகத்தில் சில வாரங்களுக்கு முன்பு நீலகிரி பகுதியில் பூமி வெடிப்பு ஏற்பட்டு மக்கள் மிகப்பெரிய அவதிக்கு உள்ளானார்கள். ஆனால் இன்று வரை பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுடைய தங்கள் சொந்த வீடுகளுக்கு இன்னுமே திரும்ப முடியாமல் தவிக்கிறார்கள். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலினோ அவசர அவசரமாக ஐந்து கோடி நிதியை கேரளாவிற்கு வழங்குகிறார். அதுவும் கேரளா நிதியுதவி கேட்காத நிலையில். இது ஒரு மனிதநேய செயல் என்பதை விட கூட்டணி கணக்கு என்ற அதிருப்தி பேச்சை தான் மக்கள் மத்தியில் உருவாக்குகிறது. வயநாடு சம்பவத்திலிருந்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மலைகளையும் மலை சார்ந்த இடங்களையும் பாதுகாப்புக்கு உள்ளாக்க வேண்டும். பல மலைகளை நம் கண்முன்னே காணாமல் போவதை நாம் பார்க்கின்றோம். அதன் தாக்கம் பருவமழை மாற்றங்களிலும் எதிரொலிக்கிறது. மக்கள் மட்டுமல்லாமல் அரசுகளும் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. வயநாடு மக்களுக்காக நம் பிரார்த்தனைகளை தொடருவோம்.